கெட்டக்கனவாக இருக்கக் கூடாதா? லீக் வீடியோவிற்கு பதிலடி கொடுத்த நடிகை பிரக்யா நாக்ரா. டிக்டாக் மூலம் இளைஞர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் பிரக்யா நாக்ரா. சோசியல் மீடியாக்களில் மிகவும் பிரபலமான இவருக்கு சின்னத்திரையில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. தற்போது சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரையில் பிஸியாக நடித்து வருகிறார். நடிகர் ஜீவா நடிப்பில் வெளியான வரலாறு முக்கியம் என்ற படத்தில் ஜீவாவுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். மேலும் என் போர், நதிகளில் சுந்தரி யமுனா, லக்கம் போன்ற படங்களிலும் நடித்துள்ளார். சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்து வரும் பிரக்யா நாக்ரா அடிக்கடி கவர்ச்சியான புகைப்படங்களை பதிவிட்டு வருவதை வழக்கமாக வைத்துள்ளார். சமீபத்தில் திடீரென எக்ஸ் தளத்தில் நடிகை பிரக்யாவின் லீக் வீடியோ கசிந்துள்ளதாக கூறி நெட்டிசன்கள் ட்ரெண்ட் செய்து வந்தனர். கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக பிரக்யாவின் அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கில் இருந்து வரும் நிலையில் இதுகுறித்து விளக்கம் கொடுத்திருக்கிறார் நடிகை பிரக்யா. எக்ஸ் தளத்தில் இது ஒரு கெட்ட கனவாக இருக்கக்கூடாதா என்று நினைக்கிறேன். அந்த வீடியோவில் இருப்பது நான் கிடையாது. எனக்கு இந்த இக்கட்டான சூழலில் கூட என்னை நம்பி அது நானாக இருக்காது என்றும் ஸ்டே ஸ்ட்ராங் என கூறும் ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார் நடிகை பிரக்யா நாக்ரா.